அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி நியூ சிலபஸில் philosophical and sociological foundation of education அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிலாசபர்ஸ் அப்படின்றவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு காந்தி, தாகூர், விவேகானந்தா, ஜே கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்போபிண்டா. ஸோ இவங்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், தனியாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டு போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தனி தனி கொஸ்டினாக தராமல் அவங்கள சார்ந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு வீடியோவாக தனியாக கொடுத்துருவேன். அதை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ்லாம் கவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சாரி, இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ரெண்டாவது யூனிட்டில் ஃபஸ்ட் நம்மளுக்கு யாரை கொடுத்துருக்காங்க, காந்தியை தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, காந்திஜி. ஸோ அவரை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்க. காந்தியடிகளின் இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. ஸோ காந்தியடிகளோட இயற்பெயர் என்னதுங்க, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்றது தான் வந்து காந்தியடிகளோட இயற்பெயர். 1869 அக்டோபர் 2, சரிங்க, அக்டோபர் 2 குஜராத் மாநிலத்தில் உள்ள கத்தியவார் என்னும் இடத்தில், சாரி, கத்தியவாரில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் பிறந்தார். பாருங்கள், 1869 அக்டோபர் 2 குஜராத்தில் இருக்கக்கூடிய கத்தியவார் அப்படின்ற இடத்துல, கத்தியவார் ஊரில் இல்லை போர்பந்தர் அப்படின்ற இடத்துல வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, பிறந்திருப்பார். இதெல்லாமே நம்மளுக்கு எல்லாருமே காமனாக தெரிஞ்ச ஆண்டு தாங்க. ஸோ தென்னாப்பிரிக்கா பயணம் செய்த ஆண்டு 1893. ஸோ முதல்ல சட்டப்படிப்புக்காக எங்கே போவார், இங்கிலாந்துக்கு போவார். அப்புறம் முடிச்சுட்டு சவுத் ஆப்பிரிக்கா போவாருங்க. 1893 வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா போவார். ஓகேங்களா? ஸோ முதல் முதல்ல அவர் தமிழகத்துக்கு எப்போ வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1896. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ முதல் முதல் காந்தி அவர்கள் தமிழகம் வந்த ஆண்டு 1896 என்ன பண்ணுறாருங்க, தமிழகத்துக்கு வந்து வராருங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ கிட்டத்தட்ட தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையிலும் அங்கே ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருப்பார். ஓகேங்களா? அங்கே நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருப்பார். ஸோ அங்கே ஒரு முடிஞ்சு அங்கே இதுகள் வந்து அவர் பண்ணியிருப்பாருங்க. ஸோ அங்கே 20 ஆண்டுகள் இருந்துட்டு திருப்பி தென்னாப்பிரிக்காவிலேருந்து அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியாவை நோக்கி வராரு. தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியா வந்த ஆண்டு ஜனவரி 9 1915. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய இயக்கத்திலே வந்து பார்த்தா இவர் வந்ததுக்கப்புறம் அது காந்திய சகாப்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் வந்ததுக்கப்புறம் அது மாற்றங்கள் நிறைய வந்திருக்கும். ஸோ இப்போ ஜனவரி 9 1915 தான் வராரு. அவர் இந்தியா வந்த அந்த ஜனவரி 9 தான் என்னவா கொண்டாடுறாங்க, வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இது கொண்டாடப்படுது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் ஜனவரி 9 அன்றைக்கி என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டாடப்படுது.
ஸோ ஒரு 1915 இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் ஆல்ரெடி அங்கே டால்ஸ்டாய் பண்ணை அப்படின்ற அந்த டால்ஸ்டாய் பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துருப்பாருங்க சவுத் ஆஃப்ரிக்காவில். அதனை அடிப்படையாக வச்சு 1916 பாருங்கள், 1915 வராரு. உடனே 16 அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை அமைத்தார். என்ன பண்ணுறாருங்க, சபர்மதி ஆசிரமத்தை வந்து என்ன பண்ணுறாரு, 1916 வந்து ஏற்படுத்துகிறாரு அகமதாபாத்தில். ஓகேங்களா? ஸோ அடுத்து 1917 பீகார் சாம்பிரான் சத்தியாகிரகம். ஸோ பீகாரில் சாம்பிரான் சத்தியாகிரகம் அப்படின்ற சத்தியாகிரகத்தை வந்து நடத்துகிறாருங்க. ஸோ அடுத்த வருஷமே 5ல் வராரு, 16 அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்துகிறாரு. உடனே அடுத்த வருடமே என்ன பண்ணுறாருங்க, பீகார் சாம்பிரான் சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு அறப்போரை ஏற்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ஏன்னாங்க இந்த அவுரி செடி பண்ணை வந்து இருக்கும், அதை வந்து கடைபிடிக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள விவசாயிகள் வந்து இது பண்ணியிருப்பார். அதை அந்த இடத்த சாம்பிரான் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், சத்தியாகிரகத்தை செஞ்சுருப்பாருங்க. இதுதான் காந்தியோட முதல் சத்தியாகிரக அறப்போராட்டம். முதல் சத்தியாகிரக அறப்போராட்டம் எதிரான இந்த பீகார் சாம்பிரான் சத்தியாகிரகம் தான். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அதுக்கான இதையும் வந்து ஒரு வாங்கி கொடுத்துருப்பாருங்க. அடுத்து 1918 குஜராத் கேடா சத்தியாகிரகம். ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் கேடா மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி விலக்கு. ஓகேங்களா? ஸோ அங்கே விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வரி விலக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சத்தியாகிரகத்தை பண்ணியிருப்பார். இதான் முதல் வரிகொடா இயக்கம். ஸோ காந்தியோட முதல் வரிகொடா இயக்கம் எதுன்னு கேட்டாங்கன்னா அந்த குஜராத் கேடா சத்தியாகிரகம் தான் வந்து வரிகொடா இயக்கமாக இருக்கும். இங்கே தான் வந்து பட்டேல் வந்து இவரோட நம்பிக்கையான சீடராக வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, மாறியிருப்பார் 1918. அதே 1918 என்ன பண்ணுறாங்க, அகமதாபாத் ஜவுளி தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதாவது 35% போனஸ் தர சொல்லி போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுலேயும் இவர் கலந்து கொண்டு முதல் உண்ணாவிரத போராட்டம், அங்கே உண்ணாவிரதம் இருந்திருப்பாருங்க. ஸோ அப்போ முதல் உண்ணாவிரத போராட்டம் எதிரான இந்த 1918 நடைபெற்ற அகமதாபாத் ஜவுளி தொழிலாளர்கள் போராட்டம். ஸோ இதில் வந்து 35% போனஸ் வந்து அவர் வாங்கி கொடுத்துருப்பார். எத்தனை சதவீத போனஸ்? 35% போனஸ் வந்து வாங்கி கொடுத்துருப்பார். ஓகேங்களா? அப்போது இவர் பாருங்கள், 1893 சவுத் ஆப்பிரிக்கா போகிறாரு. அங்கேருந்து 1915 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வராரு. 16 சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்துகிறாரு. 17 பீகார் சாம்பிரான் சத்தியாகிரகத்தை நடத்துகிறாரு. 18 குஜராத்தில் கேடா சத்தியாகிரகம், 18 அகமதாபாத் ஜவுளி தொழிலாளர்கள் போராட்டம், இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுறாருங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இவரை பற்றின ஃபேமஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்குது. அடுத்து காந்தி சாத்தானின் சட்டம் என்ன ரவுலட் சட்டத்தை அழைத்தார். ஆமாங்க, 1919 1919 ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ உத்தரவின்றி யாரை வேணாலும் கைது செய்யலாம், விசாரணையில் வச்சிருக்கலாம், அவங்களால மேல்முறையீடு செய்ய முடியாது, உயர்நீதிமன்ற நீதிபதியோட தீர்ப்பு தான் இறுதியானது. ஏன்னா ஒரு பிரிட்டிஷ் தான் வந்து நீதிபதியாக இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான சட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சாத்தானின் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். ஓகே, அதன் அடிப்படையில் 1919 ஏப்ரல் 6 நாடு முழுவதும் கடையடைப்பை வந்து இவர் வந்து கேட்டிருப்பார். இது வந்து எல்லாரும் வந்து கடைபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 1919 வந்து ரவுலட் சட்டம் தான் வந்து இவர் சாத்தானின் சட்டம் அப்படின்னு அழைச்சிருப்பார். ஓகேங்களா? அப்படியே இயர் வைஸாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். அடுத்து 1924 பெல்காம் ஐஎன்சி மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். ஆமாங்க, 1924 1924 பெல்காம் அப்படின்ற ஐஎன்சி மாநாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஸோ ஏன்னா இவரை கைது பண்ணியிருப்பாங்க. இவரை கைது பண்ணிவிட்டு மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ரிலீஸ் பண்ண உடனே அந்த மாநாட்டுக்கு என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போது 1924 பெல்காம் ஐஎன்சி மாநாடு. 1948 ஜனவரி 30ஆம் நாள் நாதுராம் கோட்சே என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆமாங்க, 1948 இவர் என்ன பண்ணிட்டு இருப்பார், நாதுராம் கோட்சே அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொன்னுட்டு இருப்பார். அது நம்மளுக்கு தெரியும். அப்படி அவர் சுட்டு கொண்ட அந்த ஜனவரி 30 தான் நம்ம என்னவா கொண்டாடிட்டு இருக்கோம், தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி 30 என்னவாக கொண்டாடப்படுதுங்க, தியாகிகள் தினமாக வந்து கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, தியாகிகள் தினம் ஜனவரி 30. காந்தி அதிக நாட்கள் இருந்த சிறை, காந்தி வந்து அதிகமாக எந்த சிறையில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடா சிறை. ஓகேங்களா? பூனேல இருந்த ஏர்வாடா சிறையில் தான் வந்து அதிக நாட்கள் இருந்திருப்பார். அங்கே தான் அவரோட சுயசரிதியான சத்திய சோதனை, ஓகேங்களா, சத்திய சோதனை அப்படின்ற அந்த நூலை வந்து எழுதியிருப்பார். My experiment with the truth அப்படின்ற நூலை இந்த ஏர்வாடா சிறையில் இருக்கும்போது தான் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? My experiment with truth அப்படின்ற நூல். ஓகேங்களா? இது இவர் நடத்திய இதழ்கள். ஸோ நம்ம காந்தி வந்து என்னென்ன இதழ்களை நடத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Navajivan, Harijan, Young India, Indian Opinion. So Indian Opinion அப்படின்றது சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்தப்பட்ட இதழ். இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்றது இது சவுத் ஆப்பிரிக்காவில் நடத்தப்பட்ட இதழ். நவஜீவன், ஹரிஜன், யங் இந்தியா இதெல்லாமே இங்கே நடத்தியிருப்பார். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்விங்க. ஓகே, ஒரு இதழ்கள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜனவரி 30 அன்றைக்கி நாதுராம் கோட்சே சாவடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருள் வந்து முற்றிலுமாக வந்து சூழ்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லியிருப்பார். இந்தியாவில் இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. அதையும் ஞாபகம் வச்சுங்க. காந்திஜியின் அரசியல் குரு யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஸோ கோபாலகிருஷ்ண கோகலே தான் வந்து இவரோட அரசியல் குரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், இவரை சார்ந்த அந்த கூற்றுகள், முக்கியமான கூற்றுகள் எல்லாமே இங்கே நம்ம பார்த்துட்டோம். இதனோட தொடர்ச்சி இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸோ எஜுகேஷனோட காந்தியோட அந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா நம்ம எஜுகேஷன் ஓரியன்டாக பார்த்தோம் இல்லைங்களா, அது பார்க்கலாம் பாருங்க. கல்வி எனப்படுவது குழந்தையின் உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றின் சிறப்பியல்புகளை வெளிக்கொணரும் செயல்முறை. ஸோ கல்வி அப்படின்றது சும்மா வெறும் மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிக்கிற செயல்முறை இல்லைங்க. அந்த குழந்தைகிட்ட இருக்கக்கூடிய உடல், உள்ளம், ஆன்மா அதனோட என்ன சிறப்பியல்புகள் இருக்கோ அது நல்ல நல்ல விஷயங்களை வெளிக்கொணர்ற விதமாக தான் கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லியிருப்பார்.
உண்மையான கல்வி எனப்படுவது வெறும் ஏட்டுக்கல்வியாக மட்டும் அமையக்கூடாது. ஸோ உண்மையான கல்வி அப்படின்றது வெறும் ஏட்டுக்கல்வியாக அணுகக்கூடாது, அவனுக்கு அனுபவ கல்வியாக வந்து அது இருக்கணும். ஏன்னா இவர் வந்து கைத்தொழிலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பார். அவன் வந்து ஒரு வேலை செஞ்சு அவன் வந்து என்ன பண்ணணும், அதுலேருந்து அவன் ஏர்ன் பண்ணுறத கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஏட்டுக்கல்வியாக இருக்காமல் அது வந்து ஒரு அனுபவ கல்வியாக அவனுக்கு வந்து உருவாகணும் அப்படின்றதையும் வந்து பரிந்துரைச்சிருப்பார். அடுத்து பாருங்கள், இதோ சொன்ன பாயிண்ட் வந்துச்சு பாருங்கள். கைத்தொழில் கலைத்திட்டத்தில் முக்கிய இடம் பெற்றது. ஆமாங்க, இவரோட கலைத்திட்டம் எது சொன்னாலும் சரி அதில் கைத்தொழில் வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார், அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பார். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக மெயின்டைன் பண்ணியிருப்பார். அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, தாய்மொழி வழி கல்வியை கற்க வேண்டும். ஸோ எந்த மாணவர்களாக இருந்தாலும் அவங்களோட தாய்மொழி வழி கல்வியை கற்றாங்கன்னா தான் வந்து அவங்களால நல்லா வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாய்மொழி வழி கல்வியை தான் வந்து கற்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து செய்தி கற்றல் மற்றும் கற்கும் போதே ஊதியம் ஆகியவை கலைத்திட்டத்தில் பெற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த கைத்தொழில் முறை அந்த ஊதியம் பெற முறைக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாரு. ஸோ அதனால் வந்து அவன் ஏட்டுக்கல்வியாக மட்டும் மனப்பாடம் பண்ணாமல் எல்லா விஷயத்தையும் அவன் செய்து கற்று அவங்க தெரிஞ்சுக்கணும். கற்கும் போதே அவனுக்கு ஊதியம் கிடைக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். குருட்டு மனப்பாடம் மூலம் கற்றலை விட சுயதொழில் மூலம் பெறும் அனுபவ கற்றலே சிறப்பானது. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஸோ எதையுமே மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி அவன் தெரிஞ்சுக்கிறத விட என்ன பண்ணணும், அவன் சுயதொழில் மூலமாக அனுபவத்தின் மூலமாக வந்து அவன் கற்றுக்கணும் அப்படின்றத வந்து முன்னெச்சரிக்கை முன் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துருப்பாருங்க. கல்வி எனப்படுவது குழந்தையோட உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றினோட சிறப்பியல்புகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு செயல்முறை. உண்மை கல்வினா வெறும் ஏட்டுக்கல்வியாக மட்டும் இருந்துடக்கூடாது. கைத்தொழில் வந்து கலைத்திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும்னு சொல்லியிருப்பார். தாய்மொழி வழி கல்வி தான் கற்பிக்கணும். செய்தி கற்றல் மற்றும் கற்கும் போதே ஊதியம் எல்லாமே வந்து என்ன பண்ணணும், கலைத்திட்டத்தில் இருக்கணும். குருட்டு பண படம் கூட ஒருத்தன் கற்கக்கூடாது, என்ன பண்ணணும், சுயதொழில் மூலமாக வந்து அவன் கற்றுக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து கல்வி சார்ந்த கூற்றுகளாக சொல்லியிருப்பார். அடுத்து காந்தியின் ஆதார கல்வி திட்டம், இது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. காந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார கல்வி திட்டத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா 1937, 1937, 1937 இந்த ஆதார கல்வி திட்டம் அப்படின்ற திட்டத்தை வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருங்க. ஓகேங்களா? இது வார்தா கல்வி திட்டம்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? இது எப்படி அழைப்பாங்க, வார்த்தா கல்வி திட்டம் அப்படின்னு வந்து இதை வந்து அழைப்பாங்க. இது எங்கே ஆரம்பிச்சிருப்பார் அப்படின்னா சபர்மதி ஆசிரமம். நான் ஏற்கனவே பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? 1915 சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வருவார். 1916 சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அந்த சபர்மதி ஆசிரமத்தில் தான் வந்து இந்த ஆதார கல்வி திட்டமான வார்தா கல்வி திட்டத்தை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாருங்க. ஆனால் சில காரணங்களால் இது 1950 வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த வார்த்தா கல்வி திட்டம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கும். 1950 வார்த்தா கல்வி திட்டம் நிறுத்தப்பட்டது. ஆதார கல்வி இவர் என்னென்ன சிறப்பான அம்சங்கள் வந்து அந்த ஆதார கல்வியில் சொல்லியிருந்தார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இலவச கட்டாய கல்வி. ஸோ அனைத்து மாணவர்களுக்கும் என்ன பண்ணணுங்க, இலவச கட்டாய கல்வியை வந்து கொடுக்கணும். கல்விக்கு மையமாக கைத்தொழில். நான் ஏற்கனவே சொன்ன போல் கைத்தொழிலுக்கு தான் இவர் அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பார். ஸோ கைத்தொழில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து கைத்தொழில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அடுத்து சுயசார்பு கல்வி. எதையுமே அவன் மனப்பாடம் பண்ணி கற்றுக்காமல் அவன் என்ன பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் வந்து சுயசார்பு செஞ்சு அவன் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பார் சொல்லியிருப்பார். அடுத்து அகிம்சை. ஸோ அகிம்சையை வந்து அவன் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். அடுத்து குடிமை பண்பு. ஓகேங்களா? ஒரு நாட்டோட குடிமை பண்போடு அவன் வந்து வளரணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து கூட்டுறவு சமூகம். ஸோ அவன் சமூகத்தோட சேர்ந்து கூட்டுறவு வாழ்க்கை வாழ வந்து கற்றுக்கணும். அடுத்து செய்து கற்றல், இது ரொம்ப முக்கியம். அவன் எந்த விஷயத்தையுமே வந்து செய்து கற்று அவன் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருப்பார். அடுத்து குழந்தை மைய கல்வி, இது ரொம்ப முக்கியம். குழந்தை மைய கல்வியை தான் வந்து அவர் இம்பார்ட்டண்டாக சொல்லியிருப்பார். இதெல்லாம் வந்து அவர் ஆதார கல்வியில் சொன்ன அந்த சிறப்புகள். ஸோ ஆதார கல்வியின் கற்பித்தல் முறைகள். ஸோ ஆதார கல்வியில் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து கற்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில கற்பித்தல் முறைகளை வந்து அவர் சொல்லியிருப்பாருங்க. தாய்மொழி வழி கற்றல், அவன் வந்து தாய்மொழி வழி மூலமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து கைத்தொழில் வழி கற்றல், கைத்தொழிலுக்கு நான் ஏற்கனவே சொன்னப்போ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பார். ஆக்கத்திறன் மூலம் கற்றல், ஆக்கத்திறன் என்ன பண்ணுறது, அவன் வந்து ஒரு ஒரு வெளியே செய்து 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 தவறு செஞ்சு தவறு செஞ்சு அது மூலமாக அவன் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து சுய அனுபவம் மூலம் கற்றல், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே சேம் பாயிண்ட் தான். அவன் ஒரு ஒரு விஷயத்தையும் செஞ்சு செஞ்சு தெரிஞ்சதுக்கப்புறம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஆதார கல்வியோட கற்பித்தல் முறைகள். காந்தியின் ஆதார கல்வி முறையை ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டியின் தலைவர் ஜாகிர் ஹுசேன். ஓகேங்களா? ஸோ ஜாகிர் ஹுசேன் தான் வந்து பார்த்தோன்னா காந்தியோட ஆதார கல்வி முறையை ஆராயத்துக்காக அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டியோட தலைவருங்க. ஓகேங்களா? காந்தியோட அந்த ஆதார கல்வி எப்படி இருக்குது, அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான் வந்து ஜாகிர் ஹுசேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்தவர் தான். ஓகேங்களா? ஜாகிர் ஹுசேன் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தவர் தான். அவர் தான் வந்து இது ஆராயத்துக்கான ஒரு கமிட்டியை வந்து நிர்ணயிச்சிருப்பார். ஸோ இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நான் வேகமாக அப்படியே ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ இவருடைய இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அக்டோபர் 2 1869 குஜராத்தில் பிறந்திருப்பார். தென்னாப்பிரிக்கா வந்து 1893 போயிருப்பார். தமிழ்நாட்டுக்கு வந்து 1896 வந்திருப்பார். இந்தியாவுக்கு எப்போ வராருன்னா 1915 வராரு. அது வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடப்படுது. 1916 அகமதாபாத் சபர்மதி ஆசிரமம், 17 பீகார் சம்பாரண் சத்தியாகிரகம், 18 குஜராத் கேடாவும் அகமது ஜௌரி தோழர் போராட்டமும் நடத்தியிருப்பார். ஸோ ரவுலட் சட்டத்தை சாத்தானின் சட்டம் அப்படின்னு அழைச்சிருப்பார். பெல்காம் ஐஎன்சி மாநாட்டுக்கு 1924 தலைமை தாங்கியிருப்பார். 1948 30ஆம் நாளில் ஜனவரி 30 இவர் கோட்சே சாவடிச்சிருப்பார். அந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா தியாகிகள் தினமாக வந்து கொண்டாடப்படுது. அதிக நாட்கள் ஏர்வாடா சிறையில் இருந்திருப்பார். அங்கே தான் வந்து my experiment with truth அப்படின்ற சத்திய சோதனை நூலில் எழுதியிருப்பார். இவர் நடத்திய இதழ்கள் Navajivan, Harijan, Young India, Indian Opinion. இவரோட அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகுலே. கல்வி எனப்படுவது குழந்தையின் உடல், உள்ளம், ஆன்மா ஆகியவற்றின் சிறப்பியல்புகளை வெளிக்கொணரும் செயல்முறைன்னு சொல்லியிருப்பார். உண்மையான கல்வி வெறும் ஏட்டு கல்வியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். கைத்தொழில் மூலமாக தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தாய்மொழி வழி கல்வி தான் அவன் கற்றுக்கணும். செய்து கற்றல் மூலமாக தான் அவன் வந்து கற்றுக்கணும். அடுத்து குருட்டு மனப்பாடம் செய்யக்கூடாது, இதெல்லாம் அவர் சொன்ன கருத்துக்கள். ஸோ ஆதார கல்வி திட்டம் 1937 ஆரம்பிச்சிருப்பார். இது வார்த்தா கல்வி திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. எங்கடானா சபர்மதி ஆசிரமத்தில் 1950 வந்து நிறுத்திட்டு இருப்பாங்க. இதில் என்ன சிறப்பு அம்சங்கள்னா இலவச கட்டாய கல்வி, கைத்தொழிலுக்கு முக்கியத்துவம், சுயசார்பு கல்வி, அகிம்சை, குடிமை பண்பு, கூட்டுறவு சமூகம், செய்து கற்றல், குழந்தை மைய கல்வி வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாரு. எப்படிலாம் கற்பிக்கலாம்னு சொல்லியிருப்பாருன்னா தாய்மொழி வழி மூலமாக கற்பிக்கணும், கைத்தொழிலை கற்பிக்கணும், ஆக்கத்திறன் மூலமாக அவன் தெரிஞ்சுக்கணும், அடுத்து சுய அனுபவம் மூலமாக அவன் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். இந்த ஆதார கல்வி ஆராயத்துக்காக அமைக்கப்பட்ட கமிட்டியோட தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிர் ஹுசேன். யாருங்க? ஜாகிர் ஹுசேன் தான் வந்து இந்த ஆதார கல்வியை செக் பண்ணுறதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டியோட இந்த தலைவர். ஓகேங்களா? ஸோ நம்ம நியூ சிலபஸ் பாருங்க, காந்தியை பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம தாகூர், நம்மளுக்கு ரவீந்திரநாத் தாகூர் தான் இருக்காங்க. மேக்ஸிமம் ரவீந்திரநாத் தாகூரை நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ இது நான் உங்களுக்கு ஒரே வீடியோவில் கவர் பண்ணுன்றதுனால நான் அப்படி கொடுத்துட்ருக்கேன். இதை சார்ந்து மீதி எல்லாமே உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸில் வந்து மீதி டாப்பிக்லாம் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது இந்த பிலாசபர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இப்படி கொடுத்துருவேன். மீதிலாம் வந்து வேக வேகமாக 10 கொஸ்டின்ஸில் வந்து கவர் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு நம்புகிறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதே போல் நம்ம வேறு ஒருத்தர் நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும்.